உனக்காக பிறந்தார், உனக்காக மரித்தார், உனக்காக உயிர்த்தார். உரைத்திடுவாய் உலகில். உனக்காக பிறந்தார், உனக்காக மரித்தார், உனக்காக உயிர்த்தார். உணர்ந்திடுவாய் உலகில். வானமெங்கும் வீதியிலே வலம் வரும் வெண்ணிலவே, வானமெங்கும் வீதியிலே வலம் வரும் வெண்ணிலவே, வல்லவரின் புகழ் பாடவே வானுலகில் வந்துதித்தார். வல்லவரின் புகழ் பாடவே வானுலகில் வந்துதித்தார். உனக்காக பிறந்தார், உனக்காக மரித்தார், உனக்காக உயிர்த்தார். உணர்ந்திடுவாய் உலகில். எனக்காக பிறந்தார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார். உணர்ந்திடுவேன் உலகில். எனக்காக பிறந்தார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார். உணர்ந்திடுவேன் உலகில். ஓ ஹல்லேலூயா, இயேசுவே உமக்கு நன்றி. சில கஷ்டங்களை நம்ம பெரிய கஷ்டமா நினைக்கிறோம். ஹல்லேலூயா, ஜீசஸ், ஆமென், ஸ்தோத்திரம். சில வசதிகளை நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒரு சின்ன வசதி குறைஞ்சிட்டா கூட என்னால் அதை சமாளிக்க முடியலன்னு தோணுது. கொஞ்சம் ஃபேன் இல்லைன்னா கூட நம்மளால் சமாளிக்க முடியல இந்த ஹீட். சில நேரம் பைக் இல்லைன்னா கஷ்டம் ரொம்ப. சில நேரங்களில் செல்ஃபோன் இல்லைன்னா சிலருக்கு உயிரே போயிடும். ஒரு சின்ன சௌரியத்தை விடுறதுக்கு அவ்வளோ சங்கடப்படுவோம். இயேசு எல்லாத்தையுமே விட்டுட்டாரு. சிலுவையில் ஒன்றுமற்றவராக அடிகள் வாங்கினார். எஸ், எழுந்து நிற்க முடிஞ்சவங்க மட்டும் எழும்பி நின்று அப்பாவை பாட போறோம். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவினுடைய மாறாத கிருபை என்றும் குறையாதது.
உன் மீறுதலுக்காக இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். உனக்காகவே அவர் அடிகள் பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளனைப் போல குற்றமற்ற இயேசு அவர் தொங்கிக் கொண்டிருந்தார். பாவி நமக்காக அவர் கரங்கள் இந்த பாரமான சிலுவை சுமந்தது. ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் அவரை போல ஒருவரும் நமக்காக செய்ததில்லை. எத்தனை பேர் உலகத்தில் மரித்திருக்கிறார்கள், அதெல்லாம் அவர்களுக்காக. ஆனா இயேசு மட்டும் மரித்தது நமக்காக.